நம்ம மாவட்டத்தில் மொத்தம் எழுபத்தி ஏழு முகாம் கேம்ப் பிளான் பண்ணிருக்கோம் இன்னைக்கு இன்னைக்கு தேதி வரைக்கும் பத்தொன்பது முகாம் முடிச்சிருக்குங்க பதிமூணு ஒன்பது அன்னைக்கு கடைசி கேம்ப் நடத்துறோம் இந்த முகாமுக்கு எப்படி வரவேற்பு இருக்கு மக்கள்கிட்ட என்ன ரெஸ்பான்ஸ் அதிக அதிக அளவுல வரவேற்பு வந்திருக்கு உதாரணத்துக்கு ஒரு முகாமுக்கு சராசரியா தொள்ளாயிரத்தி மனுக்கள் வந்திருக்கு இது வரைக்கும் நடந்த முகாம்ல இன்னைக்கு தேதியிலேயும் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பேர் ஏற்கனவே வந்துட்டாங்க நூத்தி எண்பது காலையில இருந்து பதியப்பட்டிருக்கு எப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு பதினொன்னு பண்ணி வாட்டர் அவங்களுக்கு எல்லாம் எல்லா உங்க பேர் என்ன உங்க ஊர் என்ன

மாணவீக முதலமைச்சர் அவர்களுக்கு கலை வணக்கம் எனது பேர் ஆகாஷ் நான் நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சிராய் பணியாற்றுகிறேன் மனுக்க பதிவு செய்ததற்கு எத்தனை கணினிகள் அமைச்சிருக்கீங்க கலெக்ட் சொல்லுங்க சார் மொத்தம் வந்து நமக்கு பத்தொன்பது துறைகள் இருக்கிறது ஒவ்வொரு துறையோடும் தனியா கவுண்டர் வித் கணினிகள் வந்து இருக்கு சார் பத்தொன்பது ஒவ்வொரு துறைக்கும் வெளியில வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு டோக்கன் போடுறதுக்கு அழைச்சிட்டு போறது பதினொன்னு ஏழு ஜூலை ஆரம்பிச்சோம் சார் இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் வரைக்கும் மொத்தம் ஐம்பத்தி நாலு கேம்புகள் வந்து பிளான் பண்ணிருக்கோம் சார் பதினெட்டு கேம்புகள் முடிஞ்சுள்ளது முடிந்துள்ளது இன்னைக்கு வந்து மூணு கேம்ப்ஸ் வந்து நடைபெற்று இருக்கிறது சார் இது வரைக்கும் மொத்தம் எவ்வளவு பெட்டிஷன் வந்திருக்கும் இருக்கும் வந்திருக்கு சார் மொத்தம் வந்து பதினெட்டு கேம்பில் வந்து ஏழாயிரத்தி நானூறுக்கு மேற்பட்ட பெட்டிஷன் வந்திருக்கு சராசரியான ஒரு கேம்ப்ல நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது பெட்டிஷன் வரைக்கும் வந்துட்டு இருக்கு சார் என்ன அதிகமா சார் அதிகமா அது அதிகமாய் வந்து துறை சார்ந்த பெட்டிஷன்ஸ் வருது சார் இப்போ பருப்பு திருத்தம் வீட்டுமனை பட்டா முதியோர் உதவித்தொகை அப்புறம் வந்து மின் எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்ல பேரு பேர் திருத்தம் அதே மாதிரியான பெட்டிஷன்ஸ் அதிகமாய் வந்துட்டு இருக்கு சார் அதனால பண்ணி கொடுக்குறீங்க பட்டா மாறுதல் எல்லாம் சார் பட்டா மா பட்டா மாறுதல் வேற லீகல் இஷ்யூஸ் இல்லாத எல்லாம் சார் நம்ம ஒரு முப்பது நாள்குள்ளே முறிச்செடுத்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார்

இந்திய அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையாக நீங்கள் அறிமுகப்படுத்தின ஒரு மகத்தான திட்டம் அதில் பத்து கோரிக்கைகளில் கொடுத்த ஓராண்டிலேயே நாகப்பட்டினத்திற்கு மட்டும் பாதி கோரிக்கைகள் ஐந்து கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றக்கூடிய ஆணையை பிறப்பித்திருக்கீங்க அதுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த திட்டம் மக்களோட நேரடியாக நீங்களே இப்படி வந்து கனெக்ட் ஆகி ஒவ்வொரு மக்களுடைய கோரிக்கைகளையும் விரைந்து நிறைவேற்றக்கூடிய இந்த சிஸ்டம் ஒரு பெரிய சாதனை இதுவும் கிடையாது கிடையாது இந்தியால இந்தியா தான் தான் நம்ம வந்து தமிழ்நாடு பல்வேறு கொள்கை அளவிலான திட்டங்கள்ல பார்க்க முடியுது மிகப்பெரிய மகிழ்ச்சி இதற்கு நாங்க நன்றி தெரிகாட்சி தலைவர் பேசுகிறேன் சார் ஒன்பது மணிக்கு

சரி போகுது மாவட்ட நிர்வாகத்து சார்புல ஆட்டோ வச்சு எல்லா ஊருக்கும் முதல்ல மூணு நாள் கலந்து சொல்லிட்டாங்க தலைவரை நம்ம போஸ்ட் அடிச்சு ஓட்டோம் அது மாதிரி அவங்களும் இந்த இடத்துல ஒரு மூணு மூணு ஊராட்சி நாலு ஊராட்சியை சேர்த்து ஒரு இடத்துல பெரிய முகாம் மாதிரி நடத்தி அவங்கள வரவழைக்கிறதுக்கான வாகனமும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க வருவாய்த்துறை ஊரக எல்லாத்துறையும் சேர்த்து இது சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய பணிவான வணக்கம் சார் என்னோட சுப்புலட்சுமி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலர்கள் துறை சார்ந்த அலுவலர்களும் இங்க இருக்கிறாங்க சார் அந்த பதினைஞ்சு துறை சார்ந்த அலுவலர்கள் மாவட்ட அளவிலான அலுவலர்கள் இருக்காங்க சார் ரெண்டு மூணு கேம்ப் மாவட்ட இதுவரை

பதினாலு கவுண்டர் போட்டு ஒவ்வொரு கம்ப்யூட்டர் பிரிண்டர் கூட கேபிள்ல நெட் கனெக்ட் பண்ணி நாங்க எல்லா மனுக்களையும் என்ட்ரி போடுறோம் சார் அதனால மனுக்கள் என்ட்ரி போடுறதுல எங்களுக்கு எந்த தொய்வும் இல்ல சார் என்ன என்ன கோரிக்கை கொடுத்தீங்க முடிஞ்சிடுச்சு அவங்க பிரச்சனை நடந்துருச்சா நடந்துருச்சு எப்போ நடந்தது எப்ப கொடுத்தீங்க எப்ப முடிஞ்சது இப்பதான் காலையில கொடுத்தோம் சேர்ந்து வணக்கம் சார் வணக்கம் நானும் வந்து குடியா குடியாத்தங்க ஊரை சேர்ந்தவங்க என் குழந்தை வந்து பேரு பிரசன்னராஜ் அவன் வந்து ஒரு மூளை முடக்கவாத நோயினால பாதிக்கப்பட்ட குழந்தை அவனுக்கு வந்து சிபி வீல் சேருக்காக அப்ளை பண்ணலாம்னு இன்னைக்கு காலையில வந்திருந்தேன் வந்து மனுவை வந்து அந்த துறை சார்ந்த வந்து வாங்கிட்டு

ஒரு மூன்று முறை வந்து நம்ம முன்னேற்பாடு கூட்டங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து நடத்தியிருக்கோம் சார் அதே போல வந்து கோட்டாட்சியர் ஊராட்சி வண்டி அலுவலகத்திலையும் வந்து நடத்தியிருக்காங்க இங்க முன்னேற்பாடு கூட்டங்கள் வந்து ஜூன் மாதம் இறுதி வாரத்திலையும் ஜூலை மாதம் இரண்டு முறையும் இந்த கூட்டங்கள் நடத்தப்பட்டது சார் இதுல வந்து கூட்டம் இந்த முகாம்களுக்காக தேர்வு செய்வதற்கான இடவசதிகள் என்ன மாதிரியான வசதிகள் இந்த முகாம்கள்ல ஏற்பாடு செஞ்சு தரணும் மாதிரி துறைகள் வந்து இங்க பங்கேற்கணும் அந்த துறைகளுடைய சேவைகள் கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் துறை சார்ந்த அதிகாரிகள் என்னென்ன செய்யணும் அந்த அந்த துறை சார்ந்த வந்து விரிவாக எடுத்து சொல்லப்பட்டது முதல் கேம்ப் ஆரம்பிச்சு இது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ரெண்டு கேம்ப் முடிச்சிருக்கோம் சார் இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு மனுக்கள் பெற்றிருக்கோம் சார் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கம் சார் வணக்கம்மா சொல்லுங்க என்னுடைய பேர் ஸ்ரீதேவி நட்டார் நான் தான் வசிச்சுட்டு வரேன் நான் வந்து கோவிந்தமாள் ஆதித்யநார் மகளிர் கல்லூரியில மூன்றாம் ஆண்டு வேதியியல் பிரிவுல படிக்கிறேன் என்னுடைய கல்வி படிப்பை வந்து வள்ளியம்மியார் பெண்கள் பெண்கள் பள்ளி குலசேரப்பட்டின படிச்சு முடிச்சேன் என்னோட நான் வந்து புதுமை திட்டத்திற்காக தான் அங்க மனு குடுக்கறதுக்காண்டி வந்திருக்கேன் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சிக்ஸ்த் டு டுவெல்த் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாங்க அவங்க இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலம் கல்வித்தொகை பெற்று அது மூலமா அவங்களுக்கு நிறைய பயனுள்ளதா அமைஞ்சிருக்கு அவங்க இந்த கல்வித் தொகையை வச்சுதான் அவங்க கல்லூரிக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு எல்லாமே அவங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கு நான் வந்து இப்போ ஏடெட் ஸ்கூலுக்கும் உண்டு இருந்தாங்க நான் சிக்ஸ்த்து டு டுவெல்த் ஏடெட் தமிழ் வழி கல்விதான் படிச்சேன் இப்போ எனக்கும் இது எலிஜிபிள் உண்டு அப்படிங்கிறதுனால குலசேரப்பட்டினத்துல மக்களோட முதல்வர் அந்த முகாம்ல வந்து என்னோட மதிவு மனுவை கொடுக்கறதுக்காண்டி நான் இங்க வந்திருக்கேன் சார் இந்த உதவியான திட்டம் புதுமை பெண் திட்டம் வந்து ரொம்ப பயனுள்ளதா எல்லாத்துக்குமே அமைச்சிருக்கு குடுத்துட்டீங்களா மனு குடுத்துட்டீங்களா ஆ எஸ் சார் சார் குடுத்துட்டோம் சரி இந்த திட்டத்தை கொண்டு வந்த பாம்பு மிக முதல்வர் அவர்களுக்கு எனது மனதார நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன்